பாருங்க, நீங்க இல்லைன்னா அந்த நாடக கம்பெனிக்கு பேர் இல்லைன்னு ஊர்ல பேசிக்கிறாங்க. ஆனா நாடக கம்பெனிக்கு சொந்தக்காரரு பாபு. பேர் உங்களுக்கு கோபம் இருக்குமா இருக்காதா சார்?
அதுக்காக எதுக்குடா அனாவசியமா கோச்சுக்கணும்?
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? பாருங்க, இந்த எலக்ட்ரிக் கம்பெனி சொந்தக்காரரு நீங்க. ஆனா கரண்ட் இல்லைன்னா எலக்ட்ரிக் கம்பெனி ஏதுன்னு ஊர்ல பேசிக்கிறதாக வச்சுக்குவோம். உங்களுக்கு கோபம் வருமா வராதா?
கரண்ட் இல்லைன்னா
நான் என்ன சொல்லல சார், கரண்ட் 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 இல்லைன்னா எலக்ட்ரிக் கம்பெனி ஏதுன்னு சொன்னேன். என்ன சார் இது? இதுக்கே உங்களுக்கு கோபம் வருதே. அதுல வேற அந்த அம்மா வேற உங்ககிட்ட வேற சிநேகிதன்னு வேற பேசிக்கிறாங்க. கோபம் இருக்குமா இருக்காதா?
ஏ கரண்ட், எப்படியாவது கண்டிப்பா நாம நாடகம் நடத்தியே தீரணும்.
நடத்துவோம்.
ஆனா ஹீரோயின் யாரா போடுறது?
நான் போட்டுக்கிறேன் சார்.
என்னது நீ போட்டுக்கிறியா?
நான் ரெடி.
ஏ கழுத, உன் முகத்தை கண்ணாடியில பாத்தியா?
என்ன சார்?
ஹீரோயின்னாக்க கதாநாயகிடா.
ஓஹோ அப்படியா? அப்ப அது முடியாது. நான் ஹீரோவாக்குன்னு பார்த்தேன்.
ஹீரோவா? உங்களை ஹீரோ போட்டு நாடகம் நடத்துறதுக்கு நான் என்ன அகஸ்தியர் நாடகமா நடத்த போறேன்?
என்னடா
சார் பல்பு இருக்குதா? போய் வியாபாரத்தை கவனி.
என்ன சார் வேணும் உங்களுக்கு?
அறுபது வாட்டு பல்பு ஒன்று வேணும்.
என்ன கலர்ல வேணும்?
என்னென்ன கலர் இருக்கு உங்களுக்கு?
எங்க கிட்ட எல்லா கலர் இருக்கு சார்.
லீலா, நான் நாடக பார்ட்டி ஆரம்பிக்கிறத பத்தி உன்னோட அபிப்பிராயம் என்ன?
ஓ, தாராளமா ஆரம்பிக்கலாமே. ஆரம்பிச்சா எனக்கு தான் வேலை அதிகமாகும்.
பின்ன இல்ல,
ஆனா வருமானம் நிறைய வரும்.
ம்,
நாடக வரவு, கம்பெனி வரவு எல்லாம் நிறைய வருமே.
ஆமா.
இன்கம் டாக்ஸ் கணக்கு எப்படி காட்ட போறீங்க?
எப்படி காட்ட போறீங்களா? இது வரைக்கும் எப்படி காமிச்சேன்? அதெல்லாம் நம்ம கிட்ட டூப்பு கணக்கெல்லாம் கிடையாது.
அதுக்கு இல்லைங்க, எனக்கும் ஏதாவது சம்பளம் போட்டீங்கன்னா டாக்ஸ் கொஞ்சம் கம்மியாகும் பாருங்க, அதனால சொன்னேன்.
ஓ, நீ அந்த வழியில போறியா?
ஆமா.
நான் இது வரைக்கும் அந்த வழியை கையாண்டதில்லை, எனக்கு இப்பதான் புரியுது. அதுக்கு என்ன போட்டுக்கோ.
எவ்வளவு?
முன்னூறு.
முன்னூறா?
ஏன் ரொம்ப கம்மியா இருக்கா? ஐநூறு போட்டுக்கோ, ஐநூறு போட்டுக்கோ.
என்னது என்னது சார்? சார் என்ன சார் இது? கரண்ட் கண்டுபிடிச்ச நாள்ல இருந்து நான் இந்த கம்பெனில வேலை செய்யறேன். என் சம்பளம் ஐம்பதுக்கு மேல ஏறல. நேற்று வந்து இந்த அம்மாவுக்கு ஐநூறு ரூபாய் சம்பளமோ?
ஏய், யாரா அவன் சுத்த கரண்டா இருக்கிறான்? இப்ப லீலாவுக்கு போட்டிருக்க சம்பளம் என்ன உண்மையிலேயேவா கொடுக்க போறோம்? சும்மா இன்கம் டாக்ஸ்க்காகடா, அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக. யாரா இவன்? அது பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, நம்ம சாதாரண கம்பெனி. கேவலம் அந்த ஐநூறு ரூபாய் பிச்சை காசை வாங்கி அவங்களுக்கு நிறைய போகுது. அவங்க என்னமோ பொழுதுபோக்குக்காக வேலை செய்யறாங்க. சம்பளம் கிம்பளம்னு போட்டா அவங்க கௌரவத்துக்கு கம்மிடா. இல்ல லீலா?
ஆமா
ஆ,
அப்படியா? அது சரி சார். என்னத்த இருந்தாலும் இந்த புய் கணக்கு எழுதுற சமாச்சாரம் எனக்கு பிடிக்கல சார்.
ஆமா, எனக்கு கூட பிடிக்கவே இல்லை.
நீ சொல்லும் போதே எனக்கும் பிடிக்கல. என்னமோ நீ சொன்னியேன்னு நான் சரின்னு சொன்னேன். அப்ப சரி, கொடுக்காத பணத்தை எதுக்காக கணக்குல எழுதுவானே? இல்லை, லீலாவுக்கு சம்பளம் இல்லை. நீ போ, நீ வேலையை பாரு லீலா.
கண்ணம்மா,
ஏய்,
கைய அப்படி கொண்டா?
என் கை என்ன மெதுவா பஞ்சு மாதிரி இருக்கும் நினைச்சிய? வேலை செய்த கை கொஞ்சம் பரபரன்னு இருக்கும்.
பரவாயில்ல கொண்டா.
என்கிட்ட மரியாதையா நடந்துக்கும் இல்ல?
அது என்ன அதட்டுற நீ? நீ ரொம்ப மரியாதைக்காரியா? அன்னைக்கு இந்த சமயக்கார பையனோட விளையாண்டுட்டு இருந்தீங்க நீ.
அட பாவி, ஏன் இப்படி அபாண்டமா புழுகுற?
அடாத கண்ணம்மா, தெரியாதனமா சொல்லிட்டேன், கோவிச்சுக்காத. இந்த பாரு, என் மனசுல ஒண்ணு இல்லை.
உன் மனசுல மட்டுமா, உன் தலையிலேயே ஒண்ணு இல்லைன்னு நல்லா தெரியுது.
சாபா சாபா சாபா. ஏண்டா நான் சமயக்கார பயல,
ஐயோ அண்ணே அண்ணே அண்ணே,
அவளை இங்க வேலைக்கு வச்சிருக்கிறா, நீ லவ்வர் இருக்கா? லவ்வ
என்ன லீலா, வேலையெல்லாம் முடிச்சிட்டியா?
ஓ,
மணி ஆறாகுதே, இன்னும் நீ வீட்டுக்கு போல?
இதோ.
சரி வா, உன்னை வீட்டுல கொண்டுட்டு போய் விட்டுட்டு நான் போறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, உங்களுக்கு எதுக்கு சிரமம், நான் போய்க்கிறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் போற வழி தான், உன்னை விட்டுட்டே போறேன். டேய், ஷாப்பை க்ளோஸ் பண்ணு, டைம் ஆச்சு.
யாரது? யாரது? யாரோ ஓடி வந்த மாதிரி இருந்து.
விஷயம்
ஒண்ணும் இல்லம்மா,
சும்மா இரு. இப்ப ஐயா அந்த பொண்ணு கூடவே சுத்தி எடுத்துடுறாரு.
நீயும் பாத்துட்டியா?
என் கண்ணால பார்த்தோமான்னா அது இன்னைக்கு நேத்தா நடக்குது, அது எவ்வளவு நாளா நடக்குது?
சும்மா சொல்றாங்க, ஒண்ணும் இல்லைங்க.
ஏய் நீ சும்மாறா, நீ ஐயா ஆள் இல்ல, அவன் நேரா பார்த்தவன் சொல்றான். ம், அப்படியா செய்தி? சரி சரி, உங்க வேலையை போய் பாருங்க. ஏண்டா நீ நிக்கிற?
ரொம்ப நாளா இல்லைங்க, இன்னைக்கு தான்.
ம், இன்னைக்கு தானா? வரட்டும் பேசிக்கிறேன். போடா, இப்படி உட்காருங்க. விளையாட்டெல்லாம் முடிஞ்சாச்சா?
அடா கொஞ்சம் சும்மா இரு.
ஓஹோ, அதுக்குள்ள போயிடுச்சேன்னு கவலையாக்கம்.
பின்ன இருக்காதா, விளையாடிக்கிட்டு இருக்கும் போதே.
ஆமா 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 ஆமா, பாதியில போயிட்டா கவலையா தானே இருக்கும்.
நீ பாத்தியா?
இந்த கன்றாவிய நான் பாத்துக்கிட்டு தானே இருந்தேன்.
கன்றாவியா ஓடி போயிருச்சே. அது ரொம்ப அழகு.
ம், அப்ப இருக்கிறது மட்டமா?
மட்டம்னு சொல்லலையே, அது மாதிரி இல்லை. ஆஹா, ஓடி போயிடுச்சே.
ஐயே, நான் வேணா போய் வர சொல்லட்டுமா?
வர சொல்லட்டுமாவா?
ஓய், வர வர உம்ம புத்தி ரொம்ப மட்டமா போகுது.
இந்த என்ன இன்னைக்கு சேஞ்ச் ஆயிட்ட நீ?
அங்க சேஞ்ச் ஆயிடுச்சுல, அப்புறம் இங்கேயும் சேஞ்ச் ஆக வேண்டியதானே.
என்ன உன் பாட்டுல கடகடான்னு பேசிக்கிட்டே போற?
கடகடான்னு ஒண்ணு பேசல, உண்மையை தான் சொல்றேன்.
எந்த உண்மையை?
அடங்கப்பா, பெரிய ஆளுப்பா நீ.
ஆஹா, நீ நான் சொல்லிட்டேன் நீ
நீ
நீயா? எங்க இன்னொரு வாட்டி சொல்லு.
நீ நீ
நீ
நீ
புருஷனை பார்த்து நீங்கிற. ம், எங்க இன்னொரு வாட்டி சொல்லு.
நீ.
ஐயோ, அது சமாதானம் ஓங்குங்க, சமாதானம் ஓங்குங்க.
கொண்டாடு.
எழுதி வாங்கிட்டு வந்தேன்.
ஓஹோ, சமாதானம் ஓங்குகவா? ஆமா, வச்சுக்க சமாதானம். ம், சாந்தமா சரிதான். ம், அப்படி வா, உட்கார் வந்து.
ம், அந்த பொறா கொண்டாந்து உட்கார வச்சுக்கோ.
என்ன இது மாதிரி? அதுதானே புரியல. உலக சமாதானத்துக்கு நான் போறாவை வாங்கிட்டு வந்தா அது வீட்டு சண்டையை வளர்த்துருச்சே.
ஓஹோ,
ம், சரி, இதை கொண்டாங்க மாட்டு.
அப்போ இப்படி திருப்பி மாட்டிருட்டா?
சண்டை ஓங்குக, சண்டை ஓங்குக. நீ எழுதுனியா? அழிடா, அழி அழி அழி.